ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிக் பாஸ் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி நியூஸ் விஜய் டிவிலேருந்து அஃபிஷியலாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த வாரம் பிக் பாஸ் ஷோலேருந்து யாரு எலிமினேட் ஆவாங்க அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வத்தோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. லாஸ்ட் வீக் வனிதா அவர்களோட டாட்டர் ஜோவிகா அவர்கள் எலிமினேட் ஆனாங்க. அண்ட் அவங்க வெளியேறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே நான் வெளில போகணும், எங்க அம்மா கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல எலிமினேட் ஆயிட்டாங்க. அண்ட் இந்த வீக் யாரு எலிமினேட் ஆவாங்க அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க நேரத்துல விஜய் டிவில இருந்து என்ன போஸ்ட் போட்டிருக்காங்கன்னா, மிக்ஜம் புயலின் காரணமாக பெரும்பான்மையான மக்கள் வாக்களிக்க இயலாததால் இந்த வார எலிமினேஷன் ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் ஃபேன்ஸுக்கெல்லாம் ரொம்ப ஷாக்கா இருந்தாலும் பட் இந்த வீக் எல்லாரும் தப்பிச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பா விக்ரம் அப்படி இல்லைன்னா மாயா ரெண்டு பேர் தான் வெளில போவாங்க அப்படின்னு அவங்களுக்கும் ஓட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப உள்ள இருக்க கண்டஸ்டன்ட்ல மாயாவுக்கு மட்டும்தான் நிறைய எனிமிஸ் இருக்காங்க. அவங்கள மட்டும்தான் வெளில ஆடியன்ஸுக்கு ரொம்பவே பிடிக்காம இருக்கு. ஆனா இது வரைக்கும் நடந்த எல்லா ஓட்டிங்லயும் அவங்க தப்பிச்சுட்டாங்க. பட் இனிமே நடக்க போற ஓட்டிங்ல அவங்கள வெளியேற்ற பாக்குறாங்க அப்படின்னு செம ட்ரெண்டிங்கா இந்த நியூஸ் போயிட்டு இருக்கு. ஆனா அவங்க என்னதான் எல்லாருக்கும் பிடிக்காம இருந்தாலும் கேம்ல கரெக்டா வின் பண்ணிடுறாங்க. அதனால அவங்க நிப்பாங்கன்னு அவங்க சைட்ல இருந்து நிறைய கமெண்ட்ஸும் வந்துட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீக் எலிமினேஷன்ல யார் வெளில போவாங்கன்றத நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரி ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Soodana News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுவாங்க. Thank you friends.